ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, கந்த சஷ்டி விரதம். அதாவது கந்த சஷ்டி கவசம் தோன்றிய கதை தெரியுமா? கந்த சஷ்டி கவசம் வந்து எப்படி வந்து இயற்றப்பட்டது, அதற்கான கதையை தான் நம்ம பார்க்க போறோம். முருகர் கந்த சஷ்டி கவசம் இயற்றுவதற்காகவே வந்து ஒருத்தரை வந்து நியமிச்சிருக்காருங்க. ஆமாங்க, அதாவது பாலதேவராயர். அவர் வந்து ஒரு சிறந்த முருக பக்தரா இருந்திருக்கிறாரு. திடீர்னு பார்த்தா அவருக்கு ஒரு நாள் வந்து பயங்கரமான வயிற்று வலி. அவர் என்னென்னமோ வைத்தியமெல்லாம் பார்த்தாரு. பல நாட்கள் கடந்ததே தவிர அது சரியாகவே இல்லை. அந்த வயிற்று வலி சரியாகல. சரி, நம்ம வந்துட்டு இந்த வயிற்று வலியோட உயிரோடு இருக்க வேண்டாம், நம்ம உயிரையே வந்துட்டு விட்டுறலாம். சரி, நம்ம திருச்செந்தூர் போலாம், திருச்செந்தூர் கடல்ல போய் மூழ்கி அங்கேயே நம்ம முருகனுடைய திருவடி நிழல்லையே நம்ம உயிரை மாய்த்து கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வர்றாரு. அதற்காக அவர் திருச்செந்தூர் போறாரு. ஆனா அவர் அப்படி திருச்செந்தூர் போன சமயம் அங்க வந்து கந்த சஷ்டி பெருவிழா நடந்துட்டு இருக்குதுங்க. ஓகே, இவர் வந்து முதலையே தீவிர முருக பக்தர். அதனால சரி, நம்ம வந்து இந்த கந்த சஷ்டி திருவிழா முடியட்டும், இந்த திருவிழாவை பார்த்துட்டு முருகனை மனதார தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்மளோட உயிரை வந்து அந்த திருச்செந்தூர் கடல்லையே வந்துட்டு மாய்த்து கொள்ளலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வராரு. சரின்னு சொல்லிட்டு அவரு முதல் நாள் போயிட்டு கடல்ல குளிச்சுட்டு கோயில்ல போயிட்டு முருகனை தரிசனம் பண்ணிட்டு அந்த கோயில் மண்டபத்துல வந்துட்டு படுத்து உறங்குறாரு. கோயில் மண்டபத்துல போய் படுத்து உறங்குறாரு. அப்ப வந்து முருகரே வராரு. முருகரே வந்துட்டு அவர்கிட்ட இந்த மாதிரி கந்த சஷ்டி எழுதணும், அதாவது என்னுடைய அறுபடை வீடுகளுக்கும் போயிட்டு அதன் சிறப்பை பத்தி எழுதணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே பாலதேவராயருக்கான வயிற்று வலியும் வந்து கொஞ்சம் கொஞ்சமா சரியாகுது. ஆமாங்க, அதனாலேயே வந்து எழுதப்பட்டதுதான் கந்த சஷ்டி கவசம். கவசம் அப்படிங்கிறதுக்கு வந்து அது ஒரு போர்லையாகட்டும் இல்லை மற்றபடினாலும் கவசம் அப்படிங்கிறது நமக்கு ஒரு பாதுகாப்பு அப்படின்னு ஒரு இன்னொரு அர்த்தம் இருக்குது. ஆமா, கந்த சஷ்டி கவசத்தை நம்ம காலை மாலை இருவேளைகளையுமே வந்துட்டு நம்ம வந்து அதை படிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அட்லீஸ்ட் நம்மளால அது முடியுதோ இல்லையோ, முடியிற டைம்ல படிக்கணும். அது நம்ம காதால கேட்கறது கூட கோடி புண்ணியம். அந்த கந்த சஷ்டி கவசத்துல நம்மளுடைய உடல்ல ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து முருகர்கிட்ட வேண்ட மாதிரியாக தான் அதை அமைச்சிருப்பாங்க. கந்த சஷ்டி கவசம் எழுதி முடிச்ச உடனே நம்ம பாலதேவராயருடைய வயிற்று வலியும் வந்து கொஞ்சம் கொஞ்சமா பூரணமாவே வந்து அது குணமாயிருச்சுங்க. அப்பதான் அவருக்கே புரியுது, இந்த கந்த சஷ்டி கவசம் எழுதுறதுக்காக தான் முருகர் வந்து இப்படி ஒரு வயிற்று வலியே நமக்கு கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, அவ்வளவு சக்தி வாய்ந்தது கந்த சஷ்டி கவசம். அதை விட வந்து பல பலன்களை தரக்கூடியது சஷ்டி விரதம். இந்த வருகின்ற சஷ்டி விரதத்துல எல்லாருமே விரதம் இருந்து முருகப்பெருமானோட ஆசி வந்து பெற்று எல்லாருமே வளமுடன் வாழணும். நன்றி.